புதன் 6க்கு 8ஆம் வீடாகிய லக்னத்தில் திக்பலம். 2ஆம் வீட்டில் அவர் இருப்பது கூட 40 மார்க்கு தான். நட்பு வீட்டில் இருக்கிறாரு, ஆனாலும் பரவாயில்லை என்கின்ற அமைப்பு தான். 3இல் இருக்கிறார், 2 டிக். 6ஆம் இடத்தின் பலனை செய்யாமல் 3ஆம் இடத்துல 70 மார்க்கு கொடுத்துருவேன். இங்கே ஒரு டிக். 4ஆம் இடம் கூட புதனுக்கு அப்படி ஒன்றும் சந்திரனுடைய ஒளித்தன்மையை பொறுத்தது. இங்கே 3 டிக்கு கொடுக்கக்கூடிய இடம் இதுதான். தனிப்புதனாக இருந்தால் தனிப்புதன், அதுலேயும் சொல்லிடுவேன், தனிப்புதன் சுபர். இங்கே புதன் உச்சமாக இருந்தால் 2 டிக்கு. என்ன ஒண்ணு, புதனுடைய காரக நன்மைகள் ஆதிபத்திய குறைகளோடு இருக்கும். நட்பு வீட்டில் சுப நிலையில இருக்கிறது, இங்கேயும் ஒரு 2 டிக் தான். 8ஆம் இடத்தில் இருக்கவே கூடாது. புதன் இங்க இருக்கிறது கடுமையான கெடுபலன்களை தரும். 6 8 காம்பினேஷனே வந்துடக்கூடாது. அதுலேயும் இவருக்கு ஆகாத எதிரியோடைய வீடு அது. 8ஆம் வீட்டில் புதன் இருக்கிறது கடுமையான இந்த அத்தனை அமைப்புகளையும் இத்தனை இதுலேயும் கொண்டு போய் அப்படி ஃபிக்ஸடாக பண்ணக்கூடிய அமைப்பு. ஓரளவிற்கு 9ஆம் இடம் சுப வீடுன்றதுனால 1. இங்கே பார்த்தீங்கன்னா 2 டிக்கு, அதாவது ஸ்திர வீடு, இது சர வீடு, ஒரு 2 டிக்கு. இந்த இடத்துல 3 டிக்கு கூட சில நேரத்தில் போடலாம், நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தனி புதனாக இருந்தால். இங்கேயும் 3 டிக், தனி புதன். இங்கே ஒரே டிக்.